முத்தழகு முத்தழகுல இன்னைக்கு அஞ்சலி ரொம்ப பயப்படுறா. ஏம்மா அம்மா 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 எதுக்குமா டாக்டர் அல்வா கொடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுமா அப்படின்றா. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ பயப்படாத, எல்லாம் உனக்கு சாதகமாக தான் வரும் அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. டாக்டர் தான் குழந்தையுடைய பிளட்டு எடுக்கும்போது நாம் இருந்தோம், பூமியுடைய பிளட்டு எடுக்கும்போது நாம் இருந்தோம், எதுவுமே தப்பாக நடக்காதுன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா சின்ன வயசில் நீங்கள் காட்டாத ஆசையெல்லாம் நான் இப்போ உங்ககிட்ட பார்த்துட்டேம்மா. என்னுடைய குழந்தைய நான் எப்படி வளர்க்குறேன், எங்கள் மீனாட்சியை நான் எப்படி வளர்க்குறேன், அதை விட நானும் பூமி மீனாட்சி எல்லாரும் 3 பேர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா யூகேக்கு, அவங்க யூகேல தானே இருக்கிறவங்க, அவங்க டிக்கெட் வாங்கிட்டாங்க. என்னம்மா என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. போதுடி, உன்னுடைய வாழ்க்கை செட்டில் ஆனவுடனே நான் போய் என் குடும்பத்தோடு செட்டில் ஆக வேண்டாமா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இங்கே அதை கட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா இங்கே முத்தழகு கிச்சன் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பாண்டியம்மா வந்து ஒரே கிண்டல் அடிக்கிறா. என்ன முத்தழகு ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற, ஜாக்கிரதை, அப்புறம் அஞ்சலி வந்து உன்னை ஏதாவது சொல்ல போறா, அசிங்கமாக வச்சிட்டு இருக்கிறான்ட்டு சொல்லுவா. உனக்கு என்னென்ன நகை போட்டான் என் மருமகன், அந்த நகை எங்கள் அண்ணி போட்ட நகை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போ, அது இல்லாமல் அரிசி பருப்பு எல்லா கணக்கும் எனக்கு வரணும் அப்படின்றா. முத்தழகுக்கு வருது பாருங்க கோவம். கிட்ட கிட்ட வந்து எங்கள் அத்தை போட்டதும் என் வீட்டுக்கார் போட்டதும் கணக்கு உங்களுக்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கே அரிசி இருக்குது, எங்கே பருப்பு இருக்குது, எங்கே வத்தல் இருக்குது எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் காரியத்தை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான். ஐயோ வாய் பேசாமல் இருந்த நீ இவ்வளோ பேசுவியா அப்படின்றா. பேச வேண்டிய நேரத்தில் நாங்களும் பேசுவோம் அப்படின்றா. இதை கேட்டுட்டு ஸ்வேதா, அக்கா நீங்கள் கூட இப்படி பேசுவீங்களா அக்கா? ஆமாம், குட்டை குட்டை குடிச்சிக்கினே இருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கோயிலேருந்து ஐயர்லாம் வந்துடுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அங்கே கோயிலில் நாளைக்கு கொடியேற்றுற விழாக்கில் இது தங்கத்தில் கிரீடம் பண்ணுறாங்க, கொடியேற்றுறதுக்கு பூமியும் முத்தழகும் வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ பூமி சொல்கிறான், லேடிஸ் தான் கொடியேற்றணும், முத்தழகே கொடியேற்றணும் அப்படின்றாங்க. அந்த கோயில் தர்மகத்தால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மாதிரி அவ்வளோ நல்லா பிள்ளைய வளர்த்து வச்சிட்ருக்கீங்க, நாளைக்கு உங்கள் 2 பேர் கையால் சாமிக்கு தங்க கிரீடம் சாத்துங்க அப்படின்றாங்க. பூமி சொல்கிறா, ஏம்மா இதெல்லாம் வேண்டுறீங்க அப்படின்றா. என்னுடைய பையன் நல்லா இருக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்காதாடா, நான் வேண்டிக்கினது தாண்டா, நீங்கள் 2 பேரும் நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இது இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அடுத்த நாள் இவங்க கிளம்புறாங்க. எதுக்கு? ரிசல்ட்டுக்காக கிளம்புறாங்க. ரிசல்ட்டு கிளம்பும்போது அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அம்மா அம்மா நீங்கள் நல்லா தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க, ஆனால் அப்பாவே ஆசீர்வாதம் பண்ணுங்க, பண்ண சொல்லுங்க, நீ நல்லா இருக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்காதா அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதுக்கு பூமி சொல்கிறான், யாரோட வாழ்ந்தால் நான் நல்லா இருப்பேன்றது அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது நீ சந்தோஷமாக இருக்கணும்டா, அதை தவிர எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் போகும்போது கால் தடுக்கிடுது அவளுக்கு. அப்போது பாண்டிமா இருக்காள, கால் தடுக்கிடுச்சு, அபசகுணம் ஆயிடுச்சு, இனிமேல் பட்டு கோர்ட்டு தீர்ப்பு தப்பாக தான் போக போகுது அப்படின்னு அதுக்கு ஒரே சந்தோஷம். பாண்டி நீ ரொம்ப ஜாஸ்தியாக பேசுகிற, அப்புறம் பூமி உன் வாங்கி கட்டிப்ப நீன்ட்டு அவங்க அண்ணன் சொல்கிறாங்க. உடனே நான் ஒன்றும் சொல்லலை, நிஜத்தை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க, அவங்க மாமியார் சொல்கிறாங்க. இவங்க தண்ணி குடிச்சிட்டு அவங்க கிளம்பும்போது இவன் வரான், சூசை. ஓ அம்மா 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 அம்மான்னு கத்திட்டு வரான். இன்னொரு அபசகுணம் வந்துடுச்சு. அபசகுணம் எல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம சகப்பி ரெட்டை மாடு ரெட்டை கண்ணு போட்டிருக்குதுமா அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. இது ஒரு சுப சகுனம். அதோட முத்தழகும் பூமியும் கோர்ட்டு கிளம்புறாங்க. அந்த பக்கமாக அஞ்சலியும் அஞ்சலி அம்மாவும் கிளம்புறாங்க. என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம்.